Hi hello friends, good morning எல்லாருக்கும். கார்த்திகை தீபம் இன்னைக்கு. இன்றைக்கி வந்து இப்போ ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. அவங்க இன்னும் தூங்கிட்டே இருக்காங்க. ஸோ காலையிலே நம்ம சீக்கிரமாக எழுந்திரிச்சாச்சு. டீ போட்டாச்சு, டீ கொடுத்துட்டேன், எல்லாருக்கும் டீ கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி எல்லா வேலையுமே நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கூழ் கூழ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ராகி கூழ், ஆரி ஆரியமாவு கூழ் சொல்லுவாங்க, மொட்டை மாவு கூழ் சொல்லுவாங்க எங்கள் ஊரில். நம்ம வந்து காலையே ஹெல்தி ஃபுட்டில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அப்புறம்
அடுத்தது இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கு சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இட்லி வெந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சட்னிக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, ஆஞ்சி கொடுத்துருக்குறாங்க. நான் வதக்கணும்.
இவங்க இப்போ தான் எந்திரிச்சு வந்திருக்காங்க.
எனக்கு வந்து டூ டேஸ் வந்து உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் வந்து மாமா அதெல்லாம் சமைக்கிறாங்க, செய்கிறாங்க.
நான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி வச்சுட்டு வெந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து பசங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருவோம். இப்போ வந்து
கீழே பொங்க போதும், சிம்மில் வைங்க. இப்படி வா, எட்டா வா. ஃபஸ்ட்டு
ராகி கூழ்
ராகி கூழ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது உடம்பு வந்து டூ டேஸ் வந்து சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து உடம்புல வந்து பிளட் இல்லைன்றாங்க. மயக்கமாகவே தலை சுத்தலாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் டூ டேஸ் வந்து மழை ஒரு பக்கம், கை காலெல்லாம் வந்து இழுக்கிற மாதிரியே வந்து ஒரு மாதிரி ஆகுது. என்ன பண்ணலாம், பிளட் பிளட் இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி போய் பிளட் டெஸ்ட் என்ன கொடுத்துட்டு வரலாம் அப்படின்ட்டு பார்க்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு வெளியே போய் காட்டு மழை.
மொட்டை மாவு கூழ் ரெடி ஆயிடுச்சு. மொட்டை மாவு கூழ் சாப்பிடுவோம்.
மட்டுமா கூழு
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? வெறும் வெறும் கூழ், அது வெறும் ஆரி மாவு, சுடு தண்ணி, அப்படியே உப்பு போட்டு கொதிக்க வச்சா முடிஞ்சிச்சு. ராகி டேரெக்டாக
உடம்பு ஹெல்த்தி ஃபுட்டுங்க இது.
Healthy healthy food. பாருங்க, மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் எல்லா வேலையும் நாங்கள் முடிஞ்சு. இன்னும் ஜாமான் விளக்க வேண்டியது இருக்குது. கடை ஜாமான்லாம் நிறைய கழுவ வேண்டியிருக்கு. ஓகே, அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சாப்பிட போகிறோம். இப்போ ரெடி பண்ணியாச்சு, பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம் அடுத்தது. Okay friends, bye.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Anbu Mathi சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
துணியும் போட்டாச்சு. இன்னைக்கு எல்லா வேலையும் நம்ம தான்.
ஆமாம்.